வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பஞ்சாப் சட்டசபைக்கு தலையில் பெரிய மூட்டையுடன் வந்த காங்கிரஸ் எம்எல்ஏ பஞ்சாப் அரசின் கடன் சுமையை தூக்க வந்துள்ளதாக பேட்டி. கோவை 54வது வார்டுக்கு உட்பட்ட நீலிகோணாம்பாளையம் சாலையில் சர்க்கரை செட்டியார் நகர் பகுதியில் சாலை அமைக்கும் பணியை வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் பார்வையிட்டார். பல்லடம் காவல் நிலையத்தில் புதியதாக பொறுப்பேற்றுள்ள இன்ஸ்பெக்டர் லெனின் அப்பாதுரை அவர்களை kongunadu மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். 13 ஆண்டுகளில் 1030 விபத்துகளை கண்ட சேலம் தருமபுரி தேசிய நெடுஞ்சாலையான தொப்பூர் சாலையில் ரூபாய் 775 கோடி மதிப்பில் உயர்மட்ட பாலம் அமைக்கப்படுகிறது. 6.6 கிலோமீட்டர் தொப்பூர் சாலையில் சேலம் செல்வதற்கு 3 வழி மேம்பாலமும் தர்மபுரி செல்ல 4 வழி மேம்பாலமும் அமைக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகளை துவங்கிய L&T நிறுவனம் 33 மாதங்களில் கட்டி முடிக்க திட்டம். தமிழ்நாட்டின் 4 மாவட்டங்களில் 30 வயதை கடந்த 1.21 லட்சம் பெண்களுக்கு மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் 4027 பேருக்கு புற்றுநோய்க்கான அறிகுறி இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், ஈரோடு, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் முதற்கட்டமாக இச்சோதனை நடத்தப்பட்டது. கருவூலத்தில் உள்ள ஜெயலலிதாவின் நகைகளை தமிழகத்திற்கு அனுப்பும் சிறப்பு நீதிமன்ற தீர்ப்புக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் தற்காலிக தடை. தேர்தல் ஆணையத்தின் அதிகாரம் 10B என்பது சின்னம் தொடர்பாக முதலில் வருபவருக்கே முன்னுரிமை என வலியுறுத்துகிறது. மனுதாரருக்கு சின்னத்தை வழங்க கோரி நீதிமன்றம் உத்தரவிட்டால் அது தேர்தல் ஆணைய விதியை மீறும் செயலாகும். நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னத்தை ஒதுக்கீடு செய்யக்கோரிய மனுவை தள்ளுபடி செய்தது டெல்லி உயர்நீதிமன்றம். கர்நாடகாவில் பேருந்துகள், வழிபாட்டு தலங்களில் குண்டு வெடிக்கும் என கர்நாடக முதல்வர், உள்துறை அமைச்சர் மற்றும் காவல்துறை தலைவருக்கு மின்னஞ்சலில் வெடிகுண்டு மிரட்டல். அண்மையில் பெங்களூரு உணவகத்தில் குண்டு வெடித்த நிலையில் மீண்டும் மிரட்டல். வடக்கு இஸ்ரேலில் உள்ள மார்கலியோட் பகுதியில் லெபனானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை தாக்கியதில் இந்தியர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் 2 இந்தியர்கள் காயமடைந்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட 3 பேரும் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.